அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் சிறப்புகளும் இந்த நாட்களில் செய்யப்பட வேண்டிய நல்லமல்களும். துல்ஹஜ் மாதம் தியாகத்தை பறைசாட்டும் மாதமாகும். இம்மாதத்தின் முதல் 10 நாட்களும் மிகவும் சிறப்பு பொருந்திய தினங்களாகும். அல்லாஹ் இத்தினங்கள் மீது அல் குர்ஆனில் சத்தியம் செய்து இவை சிறப்பு பொருந்திய தினங்கள் என்பதை எமக்கு உணர்த்தியுள்ளான். விடிய காலையின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீதும் சத்தியமாக. இவ்வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஏனைய சன்மார்க்க அறிஞர்களும் இங்கு குறிப்பிடப்படும் இரவுகள் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 இரவுகள் என விளக்கமளித்துள்ளார்கள். துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 தினங்களிலும் புரியப்படும் நல்லமல்களுக்கு ஈடாக வேறு எந்த நாட்களிலும் செய்யும் நல்லமல்கள் அல்லாஹுவுக்கு மிக விருப்பமானதாக இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களில் செய்யப்பட வேண்டிய நல்லமல்கள். துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 9 நாட்களில் நோன்பு நோற்றல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதம் முதல் 9 நாட்களிலும் ஆஷூராவுடைய தினத்திலும் ஐயாமுல் ஃபீலுடைய 3 தினங்களிலும் மாதத்தின் முதல் திங்கள் வியாழன் தினங்களிலும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என உனைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அரஃபா நோன்பு நோற்றல். துல்ஹஜ் மாதத்தின் பிறை 9வது தினம் அரஃபா தினமாகும். அத்தினத்தில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அரஃபா தின நோன்பு பற்றி நபி அவர்களிடம் வினவப்பட்ட போது முந்தைய ஓராண்டிற்கும் பிந்தைய ஓராண்டிற்கும் அது பாவ பரிகாரமாக அமையும் என கூறினார்கள். தக்பீர், தஸ்பீஹ், தஹ்லீல் கூறல். இப்னு உமர், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோர் துல்ஹஜ் மாத முதல் 10 நாட்களில் சந்தை பகுதிகளுக்கு செல்லும் போது தக்பீர் கூறுவார்கள். அவர்கள் இருவரும் தக்பீர் சொல்லும் போது மக்களும் அவர்களுடன் சேர்ந்து தக்பீர் சொல்வார்கள். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களில் மேற்கொள்ளப்படும் அமல்களை விட அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமானதும் மகத்தானதும் வேறேதும் இல்லை. எனவே அந்நாட்களில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் ஆகியவற்றை அதிகமாக கூறுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். உல்ஹியா நிறைவேற்றல். உல்ஹியாவை பெருநாள் தினத்தன்றும் அதனை அடுத்து வரும் 3 நாட்களிலும் நிறைவேற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புள்ள கருப்பு வெள்ளை கலந்த 2 செம்மறியாட்டு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள்.
அவ்விரண்டையும் தமது கரத்தால் அறுத்தார்கள். அப்போது அல்லாஹுவின் பெயர் பிஸ்மில்லாஹ் கூறினார்கள். தக்பீரும் அல்லாஹு அக்பர் சொன்னார்கள். மேலும் தமது காலை அவற்றின் பக்கவாட்டில் வைத்து துக்கென்று அறுத்தார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். துல்ஹஜ் மாதத்தின் முதல் 9 நாட்களில் நோன்பு நோற்பது, இரவு நேரங்களை நல்லமல்களை கொண்டு அலங்கரிப்பது, அதிகமாக அல்லாஹுவை நினைவூட்டுவது போன்ற இபாதத்துக்களில் ஈடுபடுவதன் மூலம் அவற்றின் நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இந்த தகவலை எமக்கு வழங்கியிருக்கின்றார்கள் அஷேக் MTM Salman, பதில் செயலாளர், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா, அஷேக் முஃப்தி MIM Rilvi, பத்வா குழு தலைவர், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா.